மறைக்கப்பட்ட இந்திய அறிவியல், ஒடுக்கப்பட்ட இந்திய அறிவியல். இன்றைய நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன். மெக்சிகோ நாட்டை சேர்ந்த அற்புத அறிஞர், ஜெண்டர் தியரிஸ்ட் என்று அழைக்கப்படும் ஜூடித் பட்லர் அம்மையார் அவர்கள்தான் இன்றைய உலக சிந்தனையின் வித்தகர். 21ஆம் நூற்றாண்டின் பணியிடங்கள் இணையத்தையும் அறிவியல் தொழில்நுட்பத்தையும் சார்ந்ததாக மாறும் பொழுது ஆண் பெண் பாலின சமத்துவ போட்டி உச்சம் பெற்று பெண் விடுதலை என்கிற ஒன்றை அறிவியலே சாதிக்கும் என்கிற ஒரு நம்பிக்கையை விதைத்திருக்கிறார். Who is afraid of gender என்கிற அவருடைய புத்தகத்திலிருந்து இந்த பகுதியை கொடுத்துவிட்டு இந்தியாவினுடைய அறிவியல் சாளரத்துக்குள் நாம் நுழைவோம். இன்றைய இந்திய அறிவியலின் அற்புத வாசகத்தினுடைய வித்தகர் ஜோசப் நீத்தம் அவர்கள். ஜோசப் நீத்தம் அவர்கள் யுனெஸ்கோவினுடைய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கெமிஸ்ட் மற்றும் விஞ்ஞானியாக பணியாற்றியவர். அவர் சொல்லுகின்றார், இந்தியாவின் பழமை வாய்ந்த நம்பிக்கைவாத சாதிய சூழலை எதிர்த்து ஒருவர் போராட வேண்டும் என்றால் அவர் அறிவியல் கட்டுமானத்திற்குள் வருவது ஒன்றே வழி என்று சொல்லுகின்றார். இப்போது நாம் அன்றைய போராளிக்குள் நுழைவோம். நாம் பார்க்க இருக்கும் அன்றைய அறிவியல் போராளி ஜானகி அம்மா என்கின்ற பெண் விஞ்ஞானி. ஜானகி அம்மா எப்பேற்பட்ட போராளி! நாம் ஒருவரும் நினைத்து நினைத்து போற்றி பாராட்ட வேண்டிய விஞ்ஞானி. இந்தியாவினுடைய பெண் குழந்தைகளுக்கு வழிகாட்டும், ஆண் குழந்தைகளுக்கு வழிகாட்டும் அத்தனையும் அவர் வாழ்க்கைக்குள் உள்ளது. ஆனால் அவரை பற்றி நாம் பாடப்புத்தகங்களில் முற்றிலும் இருட்டடிப்பு செய்துவிட்டோம். E.K. Janaki அம்மா, எடவாலத்தி கட்டக் ஜானகி அம்மா, the maker of chromosome atlas of plants, இந்தியாவின் அற்புதமான தாவர இயல் அறிஞர். அவர் நவம்பர் மாதம் 1894 பிறந்தவர். அவருடைய தந்தை ஒரு டெபுட்டி கலெக்டராக பணியாற்றுகிறார் மலபார் என்கிற பகுதியில். பிரிட்டிஷ்காரர்களுக்கு கீழே அது இருந்தது. ஏராளமான சகோதரிகள் கொண்ட அந்த வீட்டில் ஒவ்வொருவருக்கும் திருமணம் செய்து கொள்ளும் பொழுது ஏராளமான பண உதவி செய்யப்படும். அதிலே வைரமும் இருக்கும். தனக்கு திருமணத்துக்கு பதிலாக அந்த பணத்தில் என்னை படிக்க வையுங்கள் என்கிற ஒரு முக்கியமான ஒப்பந்தத்தை தன் தந்தையோடு செய்து கொள்கிறார் ஜானகி அம்மா. இப்படித்தான் அவர் கல்விக்குள் நுழைந்தார். கல்விக்குள் நுழைந்த ஜானகி அம்மா பர்போர் ஸ்காலர்ஷிப் என்கின்ற ஒரு உதவித்தொகையின் மூலம் மிச்சிகன் பல்கலைக்கழகத்திற்கு ஆய்வுக்காக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஆனால் அவர் செல்லக்கூடாது என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை விதிக்கிறது.
பெண்கள் கடல் கடந்து செல்வதா என்று இந்துத்துவ அமைப்புகள் கொடி தூக்குகின்றன. ஒருவர் போக தொடங்கினால் கடல் கடந்து போகின்ற பெண்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிடும் என்று பதறுகிறார்கள். 1920களில் குயின் மேரிஸ் கல்லூரியிலே கல்வி கற்று தன்னுடைய கல்வி கற்ற காலத்தில் மாபெரும் அறிஞர் ஒருவரை அவர் சந்திக்கிறார். அந்த அறிஞர் மைக்கேல் ஸ்டீவான். அவர் உரை நிகழ்த்துவதற்காக வந்தவர். ஜானகி கேட்ட சில கேள்விகளால் கவரப்பட்டு ஜானகியை நான் அழைத்து செல்கிறேன் என்று மிச்சிகன் பல்கலைக்கழகத்திற்கு அவரை அழைத்து சென்று போய் ஆய்வகத்தில் இணைத்து விட்டார். அப்படிப்பட்ட அந்த மிச்சிகன் பல்கலைக்கழகத்திற்கு இணைந்த அவர் ஒன்லி உமன் என்கின்ற அந்த ஆய்வகத்தில் பெயர் பெறுகிறார். செடிகள், தாவரங்கள் இவற்றின் குரோமோசோம்களின் எண்ணிக்கை என்ன என்பது குறித்த தன்னுடைய ஆய்வுகளில் ஈடுபட்ட அவர் விரைவில் இந்தியா திரும்புகிறார். தாவரியல் ஆய்வு மையம் கோவை, அங்கே சென்று பணிபுரிவதற்கு அவர் பணியமர்த்தப்படுகிறார். அங்கேதான் தன் போராட்டத்தையும் நிகழ்த்தினார், தன்னுடைய கண்டுபிடிப்பையும் நிகழ்த்தினார். இன்று இந்தியாவில் கரும்பை பயன்படுத்தி சர்க்கரை ஆலைகள் இந்தியா முழுவதும் இருக்கின்றன. ஆனால் அந்த காலகட்டத்தில் எந்த கரும்பை பயன்படுத்துவது என்பதிலே சிக்கல் இருந்தது. மூங்கில்கள் குறித்த ஜானகி அம்மா அவர்களினுடைய தீவிர ஆராய்ச்சி மிக மிக முக்கியமானது. கரும்பு என்பதும் மூங்கில்களின் வகைகளில் ஒன்று. எனவே கோவையில் தாவரையியல் ஆய்வு மையத்தில் பல வகையான கரும்புகளை அவர் ஆய்வுக்கு உட்படுத்தினார். அந்த நாட்களில் அவருக்கு பல சோதனைகள். அங்கிருந்த 63 விஞ்ஞானிகளில் அவர் ஒருவர் தான் பெண். அவருக்கு ஏற்பட்ட மாதவிடாய் காலத்தை காரணம் காட்டி அவர் வயல்புறத்துக்கு வரக்கூடாது என்று அவருக்கு மறுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட நாட்களில் ஆய்வகத்திற்கு அவர் வந்து சென்றால் மாலை நேரத்தில் ஆய்வகத்தை கழுவி விடுவார்களாம். இப்படியெல்லாம் பல வகையான கொடுமைகளை அனுபவித்தும் இந்தியாவுக்கு மிக தரமான கரும்பை தேர்வு செய்து கொடுத்தார் ஜானகி அம்மா. அந்த கரும்பை இந்தியா முழுவதும் சென்று விதைத்துதான் இன்றைக்கு நாம் சுவையான சர்க்கரையை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த ஜானகி அம்மா அற்புதமான இன்னொரு வேலை செய்தார். சங்க இலக்கியத்தில் 1000 மலர்கள் குறித்த ஒரு கட்டுரையை தமிழிலே எழுதினார். அவர் தமிழ், மலையாளம், ஆங்கிலம், ஜெர்மன் மொழி என்று பல மொழிகளில் வித்தகர். இப்படிப்பட்ட ஜானகி அம்மா இந்தியா முழுவதும் உள்ள பொட்டானிக்கல் கார்டன்ஸ் என்று நாம் அழைக்கின்ற தாவர இயல் பூங்காக்களை நமக்கு வடிவமைத்து கொடுத்தவர். இறுதி வரையில் திருமணம் செய்து கொள்ளாமல் தாவர இயலுக்காகவே வாழ்ந்தவர். இவர்தான் இந்தியாவினுடைய தாவரங்களுக்கான மிக அற்புதமான குரோமோசோம் அட்லஸ் என்கிற ஒன்றை உருவாக்கி அசத்தியவர். இந்த குரோமோசோம் அட்லஸ் இன்று இருப்பதால் தான் எந்த ஊரில் எந்த தாவரம் எங்கே இருக்கிறது என்கின்ற பெயரிடல் நடக்கிறது. இந்தியாவினுடைய தாவரங்களுக்கு இந்தியாவின் அடிப்படையில் பெயரிட்டவர் அவர்தான். எனவே நம்முடைய ரீனஸ் அவர்தான், அதில் சந்தேகமே கிடையாது. சைலண்ட் வேலி என்று அழைக்கப்படுகின்ற அமைதி பள்ளத்தாக்கை முற்றிலும் அழித்துவிட்டு அங்கே நாம் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அமைக்க வேண்டும் என்று முடிவு செய்த பொழுது முதல் ஆளாக போய் அங்கே உட்கார்ந்து மக்களை திரட்டி போராடி அமைதி பள்ளத்தாக்கை மீட்ட பெருமை ஜானகி அம்மாளுக்கு உண்டு. 1982 நான் அவரை சந்தித்திருக்கிறேன். சென்னையில் தரமணியில் இருக்கும் தாவர இயல் ஆய்வு கழகத்தில் அங்கே சென்று அவரை நான் ஒரு சிறு பேட்டி எடுத்திருக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த அறிஞர் அங்கே பல ஆண்டுகள் வாழ்ந்தவர், அங்கேயே ஆய்வுகள் செய்தவர். அவர் இறந்து போன பொழுது 1984 அவரோடு பாரதியை விட மிக குறைவான நபர்களே அவருடைய உடலை தாங்கி சென்றார்கள் என்பது எவ்வளவு துயரமான விஷயம். மா மனிதர் ஜானகி அம்மாவை நாம் அடுத்த தலைமுறைக்கு அறிமுகம் செய்வோம். அறிவியல் போராளிகளை போற்றுவோம். இப்போது நாம் இன்றைய அறிவியல் போராளிக்கு வருவோம். இன்றைய அறிவியல் போராளி உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு கோடிங் டீகோடிங் உலகத்தில் மிகப்பெரிய கல்வியாக போற்றப்படுகிறது. The father of coding and decoding ஒரு இந்தியர் என்பது உங்களுக்கு தெரியுமா? ராஜ் சந்திர போஸ், அதுதான் அவருடைய பெயர். அவருடைய தந்தை ஒரு மருத்துவராக இருந்தார். அவருடைய தாயார் ஒரு ஆசிரியை. துரதிருஷ்டவசமாக தாயார் புற்றுநோய்க்கு பலியானார். அடுத்த 2 ஆண்டுகளில் தந்தைக்கு ஸ்ட்ரோக், அவரும் இறந்து போகிறார். 2 தங்கைகள், ஒரு தம்பி. இவர்களை வைத்துக்கொண்டு போஸ் கல்லூரியில் படிக்கிறார். BA இறுதி ஆண்டு படிக்கின்ற அதன் தயாரிப்பில் ஈடுபட்ட பொழுது அவருடைய வீட்டில் சுத்தமாக உணவில்லை. உணவே இல்லாத பொழுது என்ன செய்வது என்று தங்கைகள் இருவரும் வந்து அழுகிறார்கள். தம்பி ஒரு பக்கம் பசியில் வாடுகிறார். சிந்திக்கிறார் போஸ். தன்னுடைய தந்தைக்காக வாங்கி வைத்திருந்த மருந்துகளை எல்லாம் பார்க்கிறார். அப்போது அதிலே ஒரு முக்கியமான ஒரு மருந்து இருக்கிறது. அந்த மருந்தை எடுத்துக்கொண்டு போய் திரும்ப அந்த மருத்துவ கடையிலே இது இருக்கிறது வேண்டுமா என்று கேட்கிறார். இது இப்போது கிடைப்பதே இல்லை, உங்களிடம் இருக்கிறதா என்று பெற்றுக்கொண்டு அவர் பணம் தருகிறார். அப்புறம் என்ன, குடும்பம் சாப்பிடுகிறது. அவர் BA முடித்து விட்டார். BA முடித்த கையோடு அவர் ஒரு அற்புதமான ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். அந்த புத்தகம் எழுதியதன் காரணமாக அவருக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கிறது.
சுற்றிலும் இருப்பவர்களுக்கெல்லாம் டியூஷன் நடத்தி கொண்டே அரசு கல்லூரியில் கல்கத்தாவில் அவர் படிக்கின்றார். அப்படிப்பட்ட படிக்கும் காலத்தில், கல்லூரியில் படித்த அவருடைய உயர் படிப்பு காலத்தில் PC Mahalanobis அந்த கல்லூரிக்கு வருகிறார். ஒரு விழாவுக்கு அழைக்கப்பட்ட மெஹல்நோபிஸ் இவரை பார்த்ததும் இவரை அருகில் அழைத்து, இவருடைய உங்கள் புத்தகத்தை நான் படித்திருக்கிறேன், அந்த புத்தகத்திற்கு நீங்கள் தானே ஆசிரியர் என்று கேட்கிறார். ஆமாம், நான் தான் ஆசிரியர் என்று மிகவும் சாதாரணமாக பதில் சொல்கிறார். உங்கள் புத்தகம் கணினி முறையில் மிக மிக முக்கிய புத்தகம். அது கோடிங் டீகோடிங் பற்றி பேசுகிறது. நீங்கள் வந்தால் நான் உங்களை இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்டிடியூட்டில் இணைத்துக் கொள்கிறேன் என்று அழைக்கிறார். அப்படி அழைத்ததன் பெயரில் அங்கே செல்கிறார் அவர். அப்போதுதான் ஆலன் டர்ரிங் எனும் உலக அறிஞரினுடைய மிஷின் லேர்னிங் பற்றிய ஒரு கட்டுரை வெளிவருகிறது. அந்த கட்டுரையை படித்த நம்முடைய மரியாதைக்குரிய ராஜ் சந்திரபோஸ் இந்த கட்டுரையில் இப்படி இருக்க வேண்டும் என்று தன்னுடைய கருத்துக்கள் சிலவற்றை இணைத்து வேறு ஒரு ஆய்வு கட்டுரை எழுதினார். அது உலகம் முழுக்க போற்றப்பட்டது. முதலில் ஒரு கருவி தானே கற்றுக்கொள்ள தொடங்க வேண்டும் என்றால் அதற்கு கோடிங் முக்கியம். கோடிங் இல்லாமல் ஒரு கருவியை நம்மால் சுய கற்றலுக்கு உட்படுத்த முடியாது என்கிற கோட்பாட்டை முன்மொழிந்ததன் மூலம் அவர் மிக பிரபலமானார். உண்மையிலேயே ஒரு அற்புதம் என்னவென்றால், எப்படி லெட்டர் கோடிங் செய்வது, எண்களை எப்படி கோடிங் செய்வது என்றெல்லாம் அவர் விரிவுபடுத்திய பொழுது இந்த கோடிங் முறைகளை பயன்படுத்தி இரண்டாம் உலக யுத்தத்தின் பொழுதும் அதன் பிறகும் இராணுவத்திற்கு ரகசிய சிமிக்கைகள் அனுப்புவதற்கு பயன்படுத்தினார்கள். அப்போதெல்லாம் மோர்ஸ் கோடு மட்டும்தான் இருந்தது. அதன் பின் நாட்களில் அதை லெட்டர் கோடாகவும் எண் கோடாகவும் மாற்றிய பெருமை நம்முடைய ராஜ் சந்திர போஸை சேர்ந்தது. அங்கீகரிப்போம், பாராட்டுவோம், வாழ்த்துவோம். இப்போது நாம் இன்றைய புத்தகத்திற்குள் நுழைவோம். இன்றைய புத்தகம் the story of consciousness என்கிற புத்தகம். கோவிந்த் பட்டாச்சாரியா எழுதிய புத்தகம். இதில் மனித உளவியலின் அடிப்படைகள் பேசப்படுகின்றன. 356 பக்கங்கள் கொண்ட இந்த அற்புத புத்தகம் 450 ரூபாய் விலையிடப்பட்டுள்ளது. ஆனால் இது மிக மிக முக்கிய புத்தகம். இந்தியாவினுடைய மனிதர்களின் உளவியல் அடிப்படையில் உளவியலை இது பேசுகிறது. கான்சியஸ்னஸ் என்று அழைக்கப்படுகின்ற மனித மனசாட்சி எப்படி உருவாகிறது என்பது குறித்து சிக்மண்ட் ஃப்ராய்டு மிக அழகான ஒரு தத்துவத்தை வெளியிட்டார். அதுதான் it, ego, super ego என்கின்ற அவருடைய விஷயம். இட் என்பது மேல் மனம். இந்த மேல் மனம் உடனடியாக தன்னுடைய தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்வதை நினைக்கும்.
உங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்தால் உடனே தண்ணீர் குடிக்க வேண்டும். கண்ட தண்ணியும் குடிக்க முடியாது. நீங்கள் இந்த தண்ணியை தான் குடிக்க வேண்டும். அவசரப்பட்டு அங்கே போய்கொண்டிருக்கும் சாக்கடை தண்ணியை குடித்து விடாதீர்கள் என்று ஈகோ என்கிற மனம் உங்களுக்கு சட்டத்திட்டங்கள் பற்றியும் இருக்கிற விஷயங்கள் பற்றியும் சொல்லிக் கொடுக்கும். மூன்றாவது ஒரு மனம் இருக்கிறது, அதான் சூப்பர் ஈகோ. இத்தனை பேரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நீ போய் தண்ணி குடிக்க போகிறாயா, 4 பேர் என்ன நினைப்பார்கள் என்று சூப்பர் ஈகோ உங்களுக்கென்று ஒரு தரம் இருக்கிறது, உங்கள் தரம் எது என்று உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். இதுதான் சிக்கன் பிராய்ட் வடிவமைத்து கொடுத்தது. இதையே யூங் என்ற அறிஞர் கொஞ்சம் மாற்றுகிறார். சர்வதேச மனம் என்று ஒன்று இருக்கிறது. ஒரு காலத்தில் மனிதன் நெருப்பை தொட்டால் சுடும் என்று அறிந்து கொண்டு விட்டான். எனவே ஒவ்வொரு மனிதனும் அதை தொட்டு பார்த்து அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எனவே நம்முடைய பொது மனதிற்குள் அது ஏற்கனவே வந்து விட்டது. எனவே பொது மனம் என்கிற ஒன்று செயல்படும். உங்களுக்கு தாகம் எடுத்தால் தாகம் எடுக்கிறதே என்று நீங்கள் சொன்னாலே பொது மனம் வேலை செய்து தண்ணீர் உங்களிடம் கொண்டு வரப்படும், அல்லது தண்ணீரை நோக்கி நீங்கள் போய்விடுவீர்கள். இது யங் கண்டுபிடித்த விஷயம். இதன் அடுத்த விஷயம்தான் வெர்னாட்ஸ்கி என்கிற சோவியத் அறிஞர் கொண்டு வரும் விஷயம். சோவியத் அறிஞரின் விஷயத்தை பற்றி இந்த புத்தகம் விரிவாக பேசுகிறது. ஒரு சோவியத் அறிஞர் என்ன சொல்கிறார்? உங்கள் அவா என்பது உங்கள் வர்க்கம் எது என்பதை வைத்து தீர்மானிக்கப்படுகிறது. அதனால தான் அவர் லேபர் மைண்ட் தியரி என்கிற ஒன்றை முன்வைக்கிறார். இந்த லேபர் மைண்ட் தியரி என்பது இந்தியாவினுடைய சாதிய கட்டமைப்பிற்குள் எப்படி செயல்படும் என்கின்ற அறிவியல் விஷயங்களை மிக அழகாக இந்த ஸ்டோரி ஆஃப் கான்சியஸ்னஸ் புத்தகத்தில் கோவிந்த் பட்டாச்சாரியா பேசுகிறார். நீங்கள் அனைத்தையும் கடந்து வர வேண்டும் என்றால் கல்வி உங்களுக்கு முக்கியம் என்று இந்த புத்தகம் சொல்கிறது. நீங்கள் பட்டதாரி ஆகிவிட்டால் அனைத்து பட்டதாரிகளோடு நீங்கள் ஒருவர். நீங்கள் ஒரு அதிகாரி ஆகிவிட்டால் அனைத்து அதிகாரிகளுக்கு நடுவில் நீங்கள் ஒருவர். அப்போது உங்களுடைய அனைத்து விதமான அடையாளங்களும் சாதி அடையாளங்களும் உதிர்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் தான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது என்று இந்த புத்தகம் பேசுகிறது. அதனால்தான் நம்முடைய அறிவியல் சமூகம், நம்முடைய நுகர்வு சமூகம் எதை செய்ததோ இல்லையோ, உங்களுடைய சாதிய அடுக்குகளின் அழுக்குகளை அழித்து உங்கள் அனைவரையுமே சமமான கன்சியூமர்ஸாக உருமாற்றி பயனீட்டாளர்கள் என்கிற பொது பெயர்களுக்குள் கொண்டு வருகிறது. இதுதான் யங்கும் ஃப்ராய்டையும் கடந்து வெர்னாட்ஸ்கி வென்ற இடம் என்று இந்த புத்தகம் பேசுகிறது. அற்புதமான இந்த நூலை இந்தியாவிலிருந்து வெளியிட்டதற்காக பெருமைப்படுவோம். இன்றைய நம்முடைய ஆய்வகம், இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டிருக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் மெஷின் லேர்னிங் குறித்த இந்தியாவினுடைய ஆய்வுகள் எங்கே நடக்கின்றன?
இந்த ஆய்வுகள் நடக்கும் இடம்தான் CSIR National Institute for Interdisciplinary Science and Technology Lab, Thiruvananthapuram. இந்த ஆய்வகத்தை உருவாக்கி அற்புதமாக இன்றைக்கு 80 விஞ்ஞானிகளும் 300 ரிசர்ச் ஸ்காலர்களும் இணைந்து இந்தியாவினுடைய செயற்கை நுண்ணறிவு ஆய்வுகளில் ஈடுபடுகிறார்கள். இதில் கங்கன் பிரதாப் என்கிற ஒரு விஞ்ஞானி குறித்து நாம் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும், இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டும், நம் பாடத்தில் வைக்க வேண்டும். ஆனால் நம்முடைய பாடத்தில், குறிப்பாக AI பற்றி படிக்கின்ற பாடத்தில் எல்லாம் அயல் மனிதர்களின் பெயர் மட்டுமே இருக்கிறது. நம்முடைய கங்கன் பிரதாப் அவர்கள்தான் முதல் முதலில் இன்ஃபர்மேஷன் சயின்ஸ் குறித்த ஸ்ட்ரக்சுரல் மெக்கானிக்ஸை உருவாக்கியவர். நம்முடைய கல்லூரிகளில் AI நாம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது நம் நாட்டிற்கான செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு ரயில்வே டிக்கெட் புக்கிங்கை எப்படி செய்து கொடுக்கிறது? நம்முடைய நாட்டில் நீங்கள் உட்கார்ந்து கொண்டு ஒரு ஆன்லைனில் நீங்கள் எதை ஆர்டர் பண்ண முடியும், எதை ஆர்டர் பண்ண முடியாது. நீங்கள் வந்து உண்மையிலேயே ஆன்லைனில் யூடியூப்பை பார்த்து துப்பாக்கி செய்ய கற்றுக்கிறீங்கன்னா இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? நீங்கள் எப்படி கண்காணிக்கப்படுகிறீர்கள்? உங்களுடைய சொந்தமாக நீங்கள் வைத்திருக்கும் கணினி வழியே இணையத்தில் நீங்கள் தேடுதலை மேற்கொள்ளும் பொழுது இந்த தேடுதலை மேற்கொண்டவர் யார், இந்த தேடுதலை மேற்கொண்ட அவருக்கு ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, நீங்கள் எதையாவது பற்றி பேசிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு பேனாவை பற்றி பேசி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு பேனாவை பற்றி பேசிட்டு இருக்கும்போது உங்களையும் அறியாமல் ஒரு மணி நேரம் கழிச்சு பாருங்க, பேனா எங்கெல்லாம் கிடைக்கும்னு உங்கள் திறன் பேசியில் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். இதை யார் கண்டுபிடிப்பது? இதுதான் பெரும் தரவு என்று அழைக்கப்படும் டேட்டா சயின்ஸினுடைய மிக மிக நுணுக்கமான அறிவியல். இந்த அறிவியலை இந்தியாவில் சாதித்தவர் தான் ககன் பிரதாப் என்கின்ற இந்த அறிஞர். ககன் பிரதாப் என்கிற அறிஞரின் இரண்டாவது முக்கிய பங்களிப்பு இந்த லேப்ல இருந்து, நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இன்டர்டிசிப்ளினரி லேப்ல இருந்து அவர் வந்து மெஷின் லேர்னிங்ல அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்கணும். கல்விக்கான மெஷின் லேர்னிங் நோக்கி அவர் உயர்ந்த பொழுது எல்லா ஆய்வுகளும் நிறுத்தப்பட்டன. எங்களுக்கு ட்ரோன்கள் தான் வேண்டும், ட்ரோன்களை உற்பத்தி செய்யும் லேபா இதை மாத்திருங்க, ஏஐலாம் நம்ம எப்படினாலும் வாங்கிக்கலாம், இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை என்று ட்ரோன்கள் உற்பத்தி மையமாக இதை மாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய அரசாங்கம், மாற்றுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டுமோ செய்து கொள்ளுங்கள், ஆனால் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற ஆய்வை தொடர்வதற்கும் இந்தியாவில் வழி செய்து தர வேண்டும் என்பதுதான் இன்றைய நம்முடைய இந்த நிகழ்வின் வேண்டுகோள். இப்போது நாம் இந்திய கண்டுபிடிப்பிற்குள் நுழைவோம். ஒரு காலகட்டத்தில் கணினி குறித்து நாம் நிறைய பேசுவோம். பேசும்போதெல்லாம் ஜாவா, விஷுவல், J++ என்றெல்லாம் சொல்லுவோம் அல்லவா? இவை எங்கிருந்து வந்தன?
ஜே ஷார்ப் என்கின்ற ஒரு விஷயத்தை இந்தியாவிலே சாதித்து காட்டிய பெருமை சங்கர்குமார் பால் என்கிற ஒரு அறிஞரை சேரும். சங்கர்குமார் பால் இந்தியாவினுடைய அற்புதமான கணினியியல் அறிஞர், மறைக்கப்பட்ட இந்திய விஞ்ஞானி. இன்றைக்கு நாம் செய்கின்ற பேட்டர்ன் ரெகக்னிஷன், மெஷின் லேர்னிங் இவை இரண்டையும் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்டிடியூட் கல்கட்டாவிலே உட்கார்ந்து கொண்டு சாதித்து கொடுத்த அந்த அற்புத குழுவினுடைய அறிஞர். மைக்ரோசாஃப்ட் இந்தியன் டெவலப்மெண்ட் என்கின்ற ஒரு ஹைடெக் சொசைட்டி ஹைதராபாத்திலும் நம்முடைய டைடல் பார்க் சென்னையிலும் இருந்து உருவாக்கப்பட்ட இந்த ஜாவா விஷுவல் பிளஸ் பிளஸ் என்பது இந்தியாவின் பிரம்மாண்ட சாதனை. 1996லேயே யாரும் நினைக்காத ஒரு ஆண்டிலேயே கொண்டு வந்திருக்கிற இதையும் நம்முடைய கணினி வரலாற்றிலே இணைக்க வேண்டும். நம்முடைய சங்கர்குமார் பால் அவர்கள் முன் நின்று கொண்டு வந்த இது மாதிரியான கணினி நிரல்களை பட்டியலிட்டு இந்திய கணினி விஞ்ஞானிகளுக்கு அங்கீகாரம் வழங்க வேண்டும். இது மிக மிக முக்கியம். அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும். நம்முடைய தமிழகத்தில் அற்புதமாக கல்வி கற்று உலகம் முழுவதும் சென்று அடைந்திருப்பவர்கள் ஏராளம். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத உயரங்களை எல்லாம் சுந்தர் பிச்சை போன்றவர்கள் அடைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற கணினியியல் வித்தகர்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 10-15% பேர் தமிழகத்தை சேர்ந்தவர்கள். இஸ்ரோவை எடுத்துக்கொண்டால் அங்கிருக்கும் விஞ்ஞானிகளில் கிட்டத்தட்ட 25-30% பேர் தமிழகத்தை சேர்ந்தவர்கள். சங்கர்குமார் பால் உட்பட இவர்களையெல்லாம் நாம் போற்ற வேண்டும், பாராட்ட வேண்டும். அறிவியலை வெல்லும். நன்றி.